நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Ola Electric கம்பெனி பற்றி தான். 2017 ஓலா கேப்ஸ்க்கு கீழே ஒரு சப்சிடரி கம்பெனியாக ஃபார்ம் பண்ணாங்க. பயங்கரமான ஒரு ஹைட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி சரிவை கண்டுட்டுருக்கு. ஸோ இந்த கம்பெனி எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, எதனால் சரிவை கண்டுச்சு, என்ன கான்ட்ரவர்சிஸ்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, இதெல்லாத்தையும் பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. Ola Electric 2017 ஒரு சப்சிடரி கம்பெனியாக ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது ஓலா கேப்ஸ்க்கு கீழே ஒரு தனி கம்பெனியாக ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓலா கேப்ஸோட one of the co founders யாருன்னா Bavish Aggarwal. இவர் தான் இந்த Ola Electric அப்படின்ற கம்பெனியை லான்ச் பண்ணுறாரு. இவருடைய விஷன் என்னதான் இருந்துச்சுன்னா, ஓலாவில் இருக்கிற எல்லா வண்டிகளும் டீசலில் தான் ஓடுது, அப்போ இதோடைய ஃபியூவல் டிபெண்டன்சியை கம்மி பண்ணணும் அப்படின்றதான் இதுக்காண்டி இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறாரு. ஸோ 2017 எலக்ட்ரிக் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ்லாம் கட்டுறாங்க. 2018 ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொண்டு வராங்க. என்னென்னா 10 லட்சம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஓலா நெட்ஒர்க்கில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2018 இந்த அனௌன்ஸ்மெண்ட் மேக் பண்ணுறாங்க. 2019 இந்த சப்சிடரியாக இருந்த Ola Electric கம்பெனி ஒரு தனி கம்பெனியாக கொண்டு வராரு. அப்போ தனி கம்பெனியாக கொண்டு வரும்போது 92% ஓனர்ஷிப் ஸ்டேக்கும் எடுக்கிறாரு Bavish Aggarwal. அப்போ மீதி இருக்கிற 7.5% ஓனர்ஷிப்பை ஓலா கேப்ஸ் வச்சுருந்தாங்க. அப்போ அதுக்காண்டி அந்த பிராண்டிங்க்கு மட்டும் அந்த ஓலா அப்படின்ற பேரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் மற்றபடி 92% ஓனர்ஷிப் இவர்கிட்ட தான் இருந்தனால இவர் தான் மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணார். 2019 நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. 2020 ஒரு பெரிய ஷிஃப்ட் பண்ணுறாங்க. என்னென்னா எலக்ட்ரிக்கில் பைக் மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த டைமில் 2020 எலக்ட்ரிக் பைக்ஸ்லாம் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. சைனீஸ் பைக், எத்தர் பைக்ஸ் அப்படி தான் இருந்துச்சு. எத்தர் பைக்ஸோட ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்போது மார்க்கெட்டில் கேப் இருக்கிறத உணர்றாரு. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாருனா, நெதர்லாண்ட்ஸோட தலைநகரமான ஆம்ஸ்டர்டாமில் எத்தர்கோ அப்படின்ற கம்பெனியை 3.75 மில்லியன் யூரோக்கு வாங்குறாரு. வாங்கிட்டு இந்த மாதிரி Ola Electric ஸ்கூட்டர் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காண்டி தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு 500 ஏக்கருக்கு ஓலாவோட ஃப்யூச்சர் ஃபேக்ட்ரி 2021 கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஃபீமேல் ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு லார்ஜஸ்ட் ஆல் உமன் ஃபேக்ட்ரி அப்படின்னா அந்த ஓலா ஃபேக்ட்ரி தான். 2021 ரெண்டு மாடல் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒன்று Ola S1, இன்னொன்று Ola S1 Pro. இந்த ரெண்டு மாடலுமே ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆரவாரத்தோடு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆரம்ப கட்டத்தில் ரேட்டுமே கம்மியாக இருந்துச்சு. ஓலா S1ஓட ரேட்டு பார்த்தீங்கன்னா 99,000, Ola S1 ப்ரோவோட ரேட்டு 1,30,000. இதே உங்களுடைய காம்படிட்டரான எத்தர்லாம் 1,50,000க்கு மேலே இருந்துச்சு. அப்போது அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இதோடைய ரேட் கம்மியாக இருந்தனால நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இனிஷியலாக பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம் புக்கிங் கிட்ட ரிசீவ் ஆச்சு. ஆனால் என்னென்னா இவங்களுடைய டெலிவரி டைமும் நிறைய நேரம் எடுத்துச்சு. அதுவும் பர்டிகுலராக கோவிட் டைம்லலாம் சிப் ஷார்ட்டேஜ் ரொம்பவே இருந்துச்சு. இந்த சிப்ஸ் தான் நம்மளுடைய எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் டிவியில் கூட யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அங்கேயும் டெலிவரி டிலேஸ் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த ஓலா ஸ்கூட்டர்லேயும், எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில்.
ஸோ அங்கேயும் இந்த சிப்ஸ் எல்லாம் தேவைப்பட்டனால அங்கேயும் டைம் எடுத்துச்சு. அது போக இந்த ஓலா பைக்லலாம் இந்த ட்ரெடிஷ்னல் அனலாக் மீட்டர் கிடையாது, அவங்க எல்லாமே டச் டிஸ்பிளே தான். அப்போ அந்த சிப்செட் கிடைக்க டைம் எடுத்தனால டெலிவரி டைமும் இன்க்ரீஸ் ஆச்சு. சரி, டெலிவரிலாம் பண்ணதுக்கப்புறம் ஃபீட்பேக் கிடைக்கிது. ஃபீட்பேக்கோ பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வருது. பாசிட்டிவ் என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா, வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, பவர்ஃபுல்லான ஆசலேஷன், மாடர்ன் ஃபீச்சர்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஆனால் இஷ்யூஸ் என்னெல்லாம்னா, நிறைய சாஃப்ட்வேர் ஃபீச்சர்ஸ் சொன்னது வண்டியில் எனேபிளே ஆகலை. இதுதான் மெயின் ரீசன். ரெண்டாவது மேனுஃபேக்சரிங் குவாலிட்டி. 2021லேருந்து இப்போ வர ஆன்லைனில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. வண்டியோட சஸ்பென்ஷன் சின்ன பள்ளத்தில் தட்டினாலே டேமேஜ் ஆகுது, பிரேக் டவுன் ஆகுது, வண்டியோட பேட்ரி எரியுது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. நிறைய பேர் வண்டியை எரிக்கவே செஞ்சாங்க. அப்படியாவது ஓலா அவங்க வண்டி எடுத்து சரி செஞ்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வண்டியோட ரேட் கம்மியாக இருந்தனால நிறைய பேர் வாங்க தான் செஞ்சாங்க. 2023 இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் மாஸ் லீடர் ஆகிறாங்க. 30% ஷேர் வச்சுருந்தாங்க. கிருஷ்ணகிரியில் இருக்கிற ஃபேக்ட்ரியை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, பேட்ரிஸையும் மாஸாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன தான் இதெல்லாமே இன்க்ரீஸ் பண்ணாலும் அவங்களுடைய சேஃப்டி, குவாலிட்டி இது எல்லாமே அப்படியே கம்மியாகுது. ஆரம்பத்தில் ஆரவாரத்தோடு ஆரம்பித்தது அப்படியே போக போக நிறைய ஃபீட்பேக்ஸ், நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸாக வருது. ஸோ என்ன ஃபீட்பேக்லாம் வருது அப்படின்னா, நிறைய நாள் எடுத்து சரி பண்ணுறாங்க, இஷ்யூஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக வருது, ஃபிசிக்கல் டேமேஜ்லாம் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியல, அதுக்கு ஓலா அக்னாலஜுமே பண்ண மாட்றாங்க, இந்த டிசைனில் ஃப்ளா இருக்குது அப்படின்னு ஓலா ஒத்துக்க மாட்றாங்க. ஸோ இது எல்லாமே தான் முக்கியமான காரணங்கள் மக்கள் அந்த ப்ராடக்ட் மேலே இருக்கிற ட்ரஸ்ட்டை இழந்ததுக்கு. இது எங்கே பார்க்குறோம் அப்படின்னா சேல்ஸில். சேல்ஸ் அப்படியே ஸ்லோவாக இறங்க ஆரம்பிக்குது. மார்க்கெட் 30% இருந்தது, அடுத்து 12.1% கம்மியாகுது. அந்தளவுக்கு சேல்ஸ் ரொம்பவே மோசமாக இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் இன்னுமே நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. ஓலாவில் பவர் பேங்க்ஸ், அதுக்கப்புறம் ஓலா பைக்ஸ், இந்த மாதிரி. இதே இது இப்போ மிச்ச கம்பெனிஸ்லாம் பார்த்தோன்னா 1 இல்லை 2 மாடல்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எத்தர் ஆகட்டும், பஜாஜ் ஆகட்டும், அதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி R&D பண்ணி அப்படி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, புது புது மாடல்ஸ் ஹைப் பண்ணி அது மூலமாக ஸ்டாக் ப்ரைஸ் ஏற்றி மார்க்கெட்டிங் ஆங்கிள் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதனாலேயோ உங்கள் ப்ராடக்ட் சரியில்லையோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இன்றைக்கி எல்லாராலையும். Bavish Aggarwal தான் ஓலா எலக்ட்ரிக்கோட ஃபவுண்டர், CEO. So இவர் ஒரு டிமாண்டிங் பர்சனாக பார்க்கப்படுது எல்லாராலையும். டிமாண்டிங்க்கு பின்னாடி ஒரு ப்ராப்பரான ஒர்க் என்வாயர்மெண்ட் க்ரியேட் பண்ணியிருக்காரா அப்படின்னா, ஓலாவோட ஒர்க் என்வாயர்மெண்ட்டை பொறுத்தவரை ரொம்ப மோசமாக தான் சொல்லப்படுது, ரொம்ப மட்டமாக நடத்துவாங்க அப்படின்னு. ஒரு கார் மார்க்கெட்டுக்கு வருதுன்னா 4-5 வருஷம் அட்லீஸ்ட் R&D பண்ணி அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஓலாவில் 1.5 இயர்ஸில் அனௌன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு எவ்வளோ ப்ரெஷராக இருக்கும் அப்படின்றத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ப்ராடக்ட் ஏதாவது இஷ்யூ அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்கன்னா எம்ப்ளாயீஸ் கிட்ட கொடுக்குறாங்களே தவிர்த்து அந்த இஷ்யூவை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி ஒரு ப்ராப்பர் டைம் லைன் ஃப்ளோ அது எதுவுமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாமே அங்கே ஒர்க் பண்ண பழைய எம்ப்ளாயீஸோட கருத்தாக இருக்குது. அப்புறம் சீனியர் பொசிஷனில் இருந்தவங்க எல்லாருமே குவிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதெல்லாம் பத்தாதுன்னு கடந்த அக்டோபர் மாதம் ஓலா இன்ஜினியர் ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. ஒர்க் பிளேஸ் ஹராஸ்மெண்ட் தான் அவர் மெயின் ரீசனாக சொல்லியிருக்காரு. அதாவது ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துகிறனால அது எதுவும் தாங்க முடியாமல் மன அழுத்தத்துக்கு போய் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. இந்த கேஸ் இப்போயுமே வந்து கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம ஓவராலாக பார்த்தோன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் ஒரு ப்ராப்பரான பிளான் இல்லை. டெக்னாலஜியை விட மார்க்கெட்டுக்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ப்ராப்பரான டெட்லைன் இல்லை, ப்ராப்பர் டீம் ஸ்ட்ரக்சர் இல்லை, எனக்கு உடனே நடக்கணும் அப்படின்ற ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டைல். அதுக்கப்புறம் கஸ்டமரை மதிக்கிறது இல்லை. ஒரு இஷ்யூன்னு வந்துச்சுன்னா அதை மொதல் அக்னாலேஜ் பண்ணணும். ஆனால் அதில் அக்னாலேஜ் பண்ணாமல் அடுத்தடுத்து புது புது ப்ராடக்ட்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது மார்க்கெட்டில் ஒரு ஹைப் இருக்கும். அதை நோக்கியே பயணிக்கும் போது இது எல்லாமே மார்க்கெட்டில் சரிவடைய வச்சுது. இதே இது இவங்களுடைய ஒரு பெரிய காம்படிட்டர் ஈவி இல்லைன்னா எத்தர். இவங்க ஃபுல் ஃபோக்கஸ்டே பார்த்தீங்கன்னா ஈவி தான். மார்க்கெட்டிங்கில் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. ப்ராடக்டில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக ஸ்டேபிளாக ரிலீஸ் பண்ணுறாங்க. வளர்ச்சி ஸ்லோவாக இருந்தாலும் வளர்ந்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்ற பேரும் எடுத்திருக்காங்க. ஆனால் அதே இது ஓலா பணம் ஃபோக்கஸ்டாக இறங்க ஆரம்பிச்சனால தான் இவ்வளோ ஒரு பெரிய சரிவை கண்டிருக்காங்க Ola Electric அப்படின்னு தான் சொல்லணும். இதிலிருந்து எப்படி திருப்பி வரப்போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.